Hello friends, welcome to my channel. ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, தொண்டை கரகரப்பாக இருக்குது அப்படின்னா எப்போவுமே நம்ம கொள்ளு ரசம் மிளகு ரசம் வச்சு சாப்பிடுவோம். ஒரு முறை இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, பசியே இல்லை மந்தமாக இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒரு ரசம் போதுங்க. நல்ல பசியை தூண்டி விடும், நல்ல செரிமானம் ஆகும். இது கூட சுட்ட அப்பளம் வடகம் இருந்தால் போதும், காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது கூட சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். இதை நாலாக கட் பண்ணி இந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் புளிப்பான தக்காளியாக சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். அடுத்ததான் இது கூட நல்லா க்ளீன் பண்ணி வச்ச புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான புதினா இலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கீழே சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு சேர்த்துருக்குறோம், அது கூட இந்த பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் கொத்தமல்லியிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த புதினா விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாங்க. ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சு அந்த புதினா விழுதை மட்டும் சேர்த்தனோம்னா போதும். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த புதினாவோட பச்சை வாசனை லைட்டாக மாறி வரட்டும். ரொம்ப அதிக நேரம் வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். மிக்சர் ஜாரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிகமாக வேண்டாம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு இது கூட சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. கொதிச்சு வரட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. அதே மாதிரி முன்னாடி விட கொஞ்சம் திக்காக இருக்குது. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு கரைச்சி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ரசம் எந்த அளவுக்கு புளிப்பாக வைப்பீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது முடிக்கும் நம்ம இந்த புதினா ரசத்துக்கு உப்பு எதுவும் சேர்க்கலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு புளிப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு புளிப்பு பத்தலைன்னா நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டைம் எனக்கு கொஞ்சம் காரம் மட்டும் பத்தலை, அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெப்பர் பவுடரை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே மேலே நுரைச்சி வரணுங்க. நான் ரசம் எப்போவுமே தள தளன்னு கொதிக்க வைக்க மாட்டேன். இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது இறக்கிடுவேன். நீங்கள் நல்லா கொதிக்க வச்சாலும் சரி, இந்த மாதிரி நுரைச்சி வரப்போ இறக்கினாலும் சரி. கடைசியாக இதுக்கு மேலே ஒரு பத்து புதினா இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி நறுக்கின மல்லி இலையும் தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சுவையான pudina rasam ரெடிங்க. எப்போவுமே ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, தொண்டை கரகரப்பாக இருக்குது அப்படின்னு உடனே மிளகு ரசம் கொள்ளு ரசம் வைக்காமல் ஒரு டைம் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக pudina rasam ட்ரை பண்ணி பாருங்கள்.
பசியின்மையும் சரியாகும், அதே சமயம் தொண்டைக்கும் இதமாக இருக்கும். நீங்கள் இது சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். சுட சுட சாதத்தோட சுட்ட அப்பளம் வறுவல் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான புதினா ரசம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.